குலசேகரம் பகுதி. இங்கே ஒரு கடை முதலாளி இருக்கிறார், அவரை பார்ப்போம். வணக்கம் முதலாளி, எப்படி வியாபாரம் எப்படி இருக்கு?
வணக்கங்க. வியாபாரம் என்ன வியாபாரம் என்னாச்சு? நல்லா ஒரு வியாபாரம் இல்லை, தொழிலும் இல்லை.
ஒன்றும் இல்லை,
தெருவோரம் கடைகளெல்லாம் வரவே எங்கள் வயிறு வியாபாரம் வயிற்று பிழப்பே போச்சு.
வியாபாரமும் இல்லை. வேண்டி வச்சதெல்லாம் எனக்கு உணங்குது.
அப்போ உறங்குது.
ஆ, இப்படி உணங்கியாச்சுன்னா அடுத்து விற்கவும் செய்யாது இல்லையா?
ஆ ஆமாம்.
வியாபாரம் கோள் இல்லை இல்லையா?
இல்லை, வாட வாடகைக்கு இருக்கேன்.
இது வாடகை கடையா சொந்த கடையா? வாடகைக்கா?
ஆமாம்.
இப்போ எப்படி கட்டுப்படி ஆகும்?
ஒன்றும் கட்டுப்படியாது. வயசான சமயம் என்ன செய்யறது?
வேற வழி இல்லை, அதனால இங்கே இருக்குது.
வேறு பிழப்புக்கு வழி இல்லை. அதனால நான் இருக்கிறேன் போட்டுன்னு.
ஏதோ நேரமாவது போட்டுருந்தேன். சரி, ஆ, இதுலேயும் விளைச்ச விடலையா?
இதுலேயும் பிழைக்க முடியும் அங்கே இல்லை. இல்லை, அஞ்சு பத்து அஞ்சு அடு இந்த பார் வர போய் அம்பு ப அஞ்சு அடு பத்து அடு இருபது அடுன்னு ஆ இறக்கு இறந்துட்டு போகிறாங்க எங்களுக்கு.
ஏன்? ஆ, பாரு பக்கத்தில் நல்ல வியாபாரம் நடக்குமே. இல்லை, அப்படி இல்லை, பாரு பக்கத்தில் நல்ல வியாபாரம் நடக்குமே இல்லையா?
வியாபாரம் இல்லை இல்லை. சரி.
சரி சரி. பக்கத்தில் இருக்க இவரு எப்படி ஃப்ரெண்டா?
அவர் ஒரு வயசான ஒரு வெறும் பாவம், அவருக்கு யாரும் இல்லை.
போவோமா? இப்போ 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 என்ன வியாபாரம் பண்ணாரு?
மனைவி தலைவர் தங்கச்சி யார் கொஞ்சம் முறுக்கெல்லாம் போட்டு கொடுப்பாங்க.
ஓ அப்படியா?
அதை கொண்டு கொடுத்தா அவருக்கு ஒரு டீ தொழிலுக்கு வரும்.
ஓ அப்படி.
பென்ஷனும் கூட கிடைக்கல.
பென்ஷன் இல்லையா அவருக்கு?
இல்லை, அந்த ஒரு பெ ஒன்றுமே இல்லை.
சொத்தெல்லாம் நிறையா காணுமோ? அப்படியா?
இல்லை, ஆதாரம்.
அவர்கிட்ட கேட்டு பாப்போமா? அவர்கிட்ட கேட்டா சொல்லுவாரா?
ஆமாம், ஆதார் கார்டும் இல்லை. சொல்லு.
சரி பெரியவரா, வணக்கம் பெரியவரா.
ஆ முருகன்.
உங்கள் பேர் என்ன? முருகனா?
ஆமாம்.
சொந்த ஊர்
சொந்த ஊர் நாகூர் பக்கம்.
நாகூர்ல?
ஆமாம்.
அப்போ நாகூரில் சொத்தெல்லாம் நிறைய இருக்கா?
அதெல்லாம் முடிஞ்சு எல்லாம் இங்கே வந்துட்டோம்.
ஆ, ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை.
சவுதி அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
முன்னால் இருந்தது எல்லாம் சொந்தக்காரில் கொடுத்தீங்களா, விலைக்கு கொடுத்தீங்களா?
இருந்து எல்லாம் போச்சு. எல்லாம் எல்லாம் நம்மளே சகோதரிமார் கல்யாணம் பண்ணி
ஓ, சகோதரங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்க நேரம் விற்று எடுத்து கொடுத்தது.
பண்ணி ஆமாம்.
இப்போ யாருமே இல்லை, அனாதையாக நிற்காரு.
ஆ, இப்போ பிள்ளைகள் ஒன்றும் இல்லை.
பிள்ளைகள் இல்லை, மனைவி இல்லை, வீடும் இல்லை, இல்லை.
வீடு இருக்கா? ஒன்றும் இல்லை. இப்போ யாருக்கு வீட்டில் தங்கி இருக்குதியா?
சகோதரி வீட்டில் தான் போட்டுருக்காங்க.
சகோதரி வீட்டில். இப்போ உதவித்தொகை கிடைக்குதா உங்களுக்கு?
ஒரு வாரமாக கிடக்க
இல்லை, அதுக்கு ஆதார் அட்டை ஒன்றும் கிடையாது.
ஏன் ஆதார் அட்டை ஏன் எடுக்கலையே முன்னாலே?
எல்லாம் அங்கே நாகர்கோவிலில் எல்லாம் தொலைஞ்சு போய்.
தெரிஞ்சு போச்சா? அது மீண்டும் அதை முயற்சி பண்ணலாமே.
ஆ இல்லை இல்லை, அப்புறம் அப்படியே இங்கே வந்து செட்டில் ஆகிட்டோம்ல.
முயற்சி பண்ணியலா? ஏன் பண்ணல? இங்கே வந்தாச்சா? இங்கே வந்து எவ்வளோ காலம் இது?
இங்கே வந்து பத்து இருபது வருமா?
இருபது வருஷம் ஆச்சா?
ஆமாம்.
அப்போ இருபது வருஷத்துக்கு பிறகு தானே ஆதார் அட்டை வந்தது.
நாங்கள் வந்து இருபது வருஷம் ஆச்சு.
ஆ, அப்போ ஆதார் அட்டை எடுக்க நீங்கள் முயற்சி பண்ணல, முயற்சி பண்ணல இல்லையா?
ரேஷன் நமக்கு அப்போ ரேஷன் கார்டு தானே முக்கியம்.
ரேஷன் கார்டு இருக்கா?
இல்லை இல்லை,
ஒன்றும் இல்லை. வேற கெட்ட பழக்கம் ஏதாவது உண்டா உங்களுக்கு?
எவ்வளோக்கெல்லாம் இல்லை இல்லை இப்போ எல்லாம் கிடையாது.
கெட்ட பழக்கம் உண்டா இருந்தா?
இப்போ இல்லை.
அப்போ நல்ல காலத்தில் கெட்ட பழக்கம் இருந்து.
ஆமாம் ஆமாம்
ஆ, அப்போ கெட்ட பழக்கத்தினால என்னென்ன தீமைகள் வரும் பார்த்தீங்களா?
ஆமாம்
அன்னைக்கு கிட்ட தேவையில்லாத செலவு பண்ணிட்டு கெட்ட பழக்கத்துக்கெல்லாம் போயிட்டு,
மனைவி
ஆமாம்
அப்போ நம்ம மேலே தப்பு இருக்குது, தப்பு இல்லாத இல்லை, தப்புக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அறியாத பண்ணா தப்பு.
சரி,
அதில் ரெண்டு தப்பு ரெண்டு வீடு போடக்குள்ள வழி இருக்கான்னு பார்ப்பேன் என்ன?
அப்போ மன் மன்னிப்பு கிடைக்கும் பாருங்க.
ஆ, நமக்கு பக்கத்தில் ஒரு இ சேவை மையம் இருக்குது, நான் அவர்கிட்ட கேட்டு பார்க்கேன்.
மன்னிப்பு கிடைக்கும். ஆ
இப்படி ஒரு பெரியவர் இருக்கார், அவருக்கு ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு உதவித்தொகைக்கு வழி கிடைக்குமா? ஆ, ஏன்னா இன்னைக்கு வசதி உள்ள ஆளுக்கு அரசாங்கம் எல்லா சலுகையும் செய்யுது, கண்டிப்பாக உங்களுக்கு செய்யணும்.
ஆ ஆ ஆமாம்.
நீங்கள் வந்து தப்பு பண்ணிட்டிய, அந்த தப்பை இப்போ திருந்தியாச்சு, இப்போ வழி இல்லை, ஏதாவது கிடைச்சா நமக்கு வெள்ளம் குடிக்க கிடைக்கும்னு பார்க்குதியா.
ஆமாம். ஆ சரி சரி.
இப்போ முறுக்கையா வரமா?
ஆமாம்.
ஆ ஓ, அவர் இல்லையா?
முறுக்கு வியாபாரம் அவர் இல்லை.
இல்லை.
ஆ, அவ யாரு?
கொண்டாந்த அந்த முறுக்கு அவர் கடை தோறாங்க கொண்டாந்தா ஒரு இரு ஓ இருபது ரூபா கொடுப்பாங்க.
ஓ, கொண்டு வருவார். ஓ அப்படியா?
அதை ரெண்டு சாய்க்கு தான் அவருக்கு ஆச்சு
ரெண்டு சாயா ஆச்சு.
ஆமாம்,
ஆச்சு.
ஏதோ ஏதோ வீட்டில் ஒரு வயசான கொஞ்சம் சோறு கொடுப்பணும்,
சாப்பாடு தான்.
ஆமாம் ஆமாம்,
ஆமாம்
உண்டைங்க உண்டு இல்லைங்க இல்லை.
ஒன்றும் இல்லை. மற்ற பென்ஷன் கிடச்சிருந்தா அவர் ஒரு மாத்திரைக்கோ என்னத்துக்காவது உபகாரப்படும்.
அப்போ என்ன கொள்ளலாம். ஆ பார்த்தீங்களா, நம்ம அந்த மதுனால அவரு அவருக்கு குடும்பப்பட்டிருக்க பாடு
யாரையும் கையாந்தவன் பிழைக்க மாட்டார். வா ஆமாம், மதுனால தான்
ஆமாம்.
மதுனால தான் இல்லையா?
மதுனால தான்.
ஆ ஸோ மது.
அது என்ன ஒரு பாட்டு பாடுகிறோம், மனைவி மது குடிச்சு மனைவி அமைவதெல்லாம்
ஆ
ஆஹா,
இறைவன் கொடுத்த வரம், மனது மயங்கி என்ன அனுபவிக்க காலம் வந்து விட்டது உங்களுக்கு.
ஆ பாடுங்க பெரியவரே. ஆ ஐயோ ஐயோ, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தாரா இல்லையா?
ஆ
அந்த பாட்டை வந்து பாடுங்க பெரியவரே பாப்போம்.
எனக்கு மறந்து போச்சு.
ஆ மறந்தா? நானும் பாடுவேன், பாடுங்க தலைவரே.
ஏய் செல்லு, ஒரு பாடு செல்லு செல்லு போய் பைசா
நாலு பா நாலு வரி பாடும்.
ஆ
ஆதார் கார்டு வீடு தேடி வரும்.
ஆதார் கார்டு எடுக்கணும் நமக்கு,
செல்லு
ஆ
நம்ம தப்பா நினச்சி பார்க்கணும்.
ஆ செல்லு செல்லு.
வருங்கால இளம் தலைமுறைகள் இப்போ சின்ன வயசுல இருக்க அவன் தப்பான வழியில் போகிறது, நம்ம பா நம்மளை பார்த்து கஷ்டப்பட பார்த்து அவங்க திருந்தி நல்லா இருக்கணும்.
ஆ
ஏன்னா நம்ம படைய கஷ்டங்களை சொன்னாதானே இளம் தலைமுறைகளை தெரியும்.
ம் ஆமாம்
முதல்ல இப்போ இப்போ குடிக்க வேணும் சொல்லுவேன், நான் எண்ணெயும் குடிக்க மாட்டேன், என்னைக்காவது ஒரு நாள் தான். முதல்ல நம்ம அப்படியே தொடங்கணும், அப்படி தானே?
ஆமாம்.
என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கையே போச்சு.
அதான் அப்புறம் வாழ்க்கையை போச்சு.
அதே சொல்லு.
முதல்ல வாயில வைக்கிற நேரத்தில் நம்ம பைசா இல்லைனாலும் கூட்டுக்காரன் வாங்கி தருவான். நம்மளை அடிமை ஆக்கின பிறகு
அது
அடிமையாக்குனது சுரேஷ் செல்லு.
நம்ம ஒரு நாள் வேலையை போயாச்சுன்னா டே வான் மொழிப்பேன், நான் வண்டி தந்தேன் இல்லையா, என்ன வாங்கி தானே கேட்பான்.
அடிமையாக்குன சுரேஷ் சொல்லு.
ஆ ஆ யாருக்கு பேரேன்னு சொல்லுறது?
அது வேண்டாம்.
நம்ம யாருமே யோக்கியம் கிடையாது. ஏன்னு ஏன்னு தெரியுமா?
அந்த சிவாஜி கணேசனுக்குள்ள படத்துல ஒரு பாட்டை பாடுங்க, யாருக்காக
இவ
ஏன்
ஓ யாருக்காக
அந்த பாட்டை பாடும்.
இந்த மாளிகை
குடிப்பதற்கு குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால்.
ஆ ஆ பாடும்.
ஆ பாடுங்க. யாருக்காக
யாருக்காக இது
இந்த மாளிகை
குடிப்பதற்கு?
யாருக்காக?
வசந்த மாளிகை காதல்
ஆ வசந்த
ஏ வசந்த
ஓவியம்
மாளிகை.
மாளிகை, அது ஓவியம்
காதல் ஓவியம்
ஆ
கலந்த மாளிகை,
கவிதை மாளிகை.
ஆ பாடுங்க ரெண்டு பேரும்.
எங்கிருந்து சொந்தம் வந்ததே, எங்கிருந்து நஞ்சு வந்தது, அங்கிருந்து ஆட்டுகின்றவன், இது ஆடுகின்ற நாடகம் இது.
ஆ ஆ ஆ அப்போ எல்லாம் அவருக்கு வேலை தான் இல்லையா? ஆ
பழைய
ஆ சரி. அப்போ ஸோ கதையை கேட்டால் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளோ வியாபாரம் நடக்கும்?
சரி சரி.
இது அடுத்த மறுபடியும் உங்க பணம் தான் இங்க எடுக்கணும்.
ஆ ஒரு நாளைக்கு ஐநூறுக்கும் போகும், ஆயிரமும் போகும்.
ஆயிரமா? ஆ ஆயிரம் ரூபாய் போனால் உங்களுக்கு ஒரு ஐம்பது ரூபா கிடைக்குமா?
ஐம்பது ரூபா தான்.
ஐம்பது ரூபா கிடைக்கும். ஆ நம்ம வேலை செய்ய நடந்தால் வேலை தான் அவங்களுக்கும் சொந்தக்காரன் சாப்பாடு தருவாங்க.
ஆமாம், சாப்பாடு
நம்ம படுக்கையில் ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்களுக்கு பட கஷ்டத்தில் ஓடும். அப்படி தானே?
ஆமாம்
நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது, குற்றம் அத்தனையும் நம்ம மேலே தான்.
ஆமாம்.
அதான் நம்ம மேலே தலையில் எழுதுன ஆளுக்கு மேலே தப்பா?
ஆண்ட ஆண்டவர் மேலே
அவர் எழுதுன தப்பா எழுதிட்டாரோ?
அதை அப்படி சொல்ல முடியாதுல்ல.
ஆ சொல்ல முடியாது இல்லையா?
எழுத தப்பா ஆமா, தப்பா எழுதிட்டாரு அவரு.
ஆ அவர் தப்பா எழுதிட்டாரோ? ஆ ஆ
எழுத எழுதினவர் ஏடை கெடுத்துட்டாரு, பாடினவர் பாட்டை கெடுத்துட்டாரு, ஆடினவன் ஆட்டத்தை கெடுத்துட்டான்.
படித்தவன் பாட்டக்கள். ஆ ஆ ஆ ஆ
அதே போல அவர் எழுதினாரு, எழுதினவருக்கு பூரா அச்சம் வரை நீ அனுபவினே எழுதிட்டார்.
அப்படியா? ஆனா
எழுதாத எழுதாத தலைகளெல்லாம் இன்னைக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரனாக இருக்காங்க.
அப்படி இருக்கேன் இல்லையா?
ஆமா, அந்த ஆ
அது என்னன்னா, நம்ம எங்க கஷ்டப்பட்டா நமக்கு இறந்த பிறகு நல்ல வாழ்க்கை உண்டுன்னு சொல்லியிருக்கு.
சொல்லி இருக்காங்க. நம்ம இருக்குங்க, நம்ம அனுபவிச்சாதானே முடியும்.
நம்ப முடியல.
இறந்து போனா யாரு பாக்குறாங்க?
இறந்து போனா அங்க சொர்க்க சொர்க்க லோகத்துல இருக்கலாம்.
யாருமே பார்க்கல.
இங்க உல்லாசமா இருந்தா
சொர்க்கத்துல நம்ம இருக்கணும்னு யாருக்கு தெரியும்? நம்ம மக்களும் தெரியுமா?
ஆ
சரி, நான் வரேண்ணா.
யாருக்குமே தெரியாது.
ஆரம்பிச்சு உங்கள்
யாருக்கும் தெரியண்டாம்.
ஆ
நம்ம இங்க பாட அனுபவிச்சா அங்க போய் சொர்க்கத்துல நல்ல ஒரு சந்தோஷமா இருக்கலாம்.
ஆ உண்டுன்னு சொல்லுறாங்க.
ஆ பார்த்தது யாரும் இல்லை, நம்ம நம்புவோம் இல்லையா?
பார்த்தது யாருமே எல்லாமே நம்ம
சரி, அப்ப நம்ம அந்த நம்பிக்கையிலே போவோம்,
அந்த நம்பிக்கையிலே தான் போயிட்டு இருக்கு.
வேற வழி இல்லை இல்லையா?
வேற வழி இல்லை.
சரி, பெரியவர் பெரியவர் ஆ யாருக்கும் தீங்கு செய்கிறது
யாருக்கும் தீங்கு செய்யப்படாது. ஒரு மனுஷனை கொண்டு யாரும் ஒரு ஒருத்தனுக்கு மது ஒரு அடி கூட கொடுக்கப்படாது.
அப்படிதான் இல்லையா?
ஒரு அடி கொடுத்தாலும் ஒரு மனுஷனை வேற வயிற்றுல அடித்தாலும் அடிக்கப்படாது.
அடியும் கொடுக்கறது வார்த்தையாலையும் தீ பண்ணக்கூடாது.
முதுகுல ஒரு அடி கொடுத்திருந்தாலும் வயிற்றுல அடிக்கப்படாது.
அது திருக்குறள்ல ஒரு சொல்லுண்டு, வாய்மை எனப்படுவது யாதனின் யாதொன்றும் தீமை இல்லாத சொல்லல். நம்ம பேசக்கூடிய பேச்சுல ஒரு ஆளுக்கு புண்படாத பேசணும்.
பேசணும். ஆமாம்,
நம்ம ஒரு ஆளை தவறா பேசும்போது ஆ ஆ மன்னிப்பு கேட்கணும்.
தவறாக பேச தவறாக பேசியிருந்தாலும் நான் ஒரு ஆளை தவறாக பேசினாலும் நான் அறியாத ஆண்டவரே இந்த ஆளை பேசிட்டேனே.
அறியாத பேசினா மன்னிப்பு கேட்கலாம். ஆண்டவர் இல்லை, அவர்கிட்ட கேட்கணும், நான் அறியாத பேசிட்டேன் என்னை மன்னிச்சிடுங்கன்னா பகை இல்லை, முடிஞ்சு போச்சு.
ஆ சரி, பகை. ஆமாம்,
சரி, அப்போ இவர் அந்த காலத்துல தேவையில்லாத மதுவில் இறங்கி தான் குடும்பமே தீர்ந்து.
அது தீர்ந்தாரு.
ஆ இப்போ இலவசமாக மது கிடைச்சா குடிப்பீங்களா?
ஆமாம்,
ஆ
ஆ குடிக்க முடியாது,
குடிச்ச மாட்டியா? இப்போ சும்மா இருந்தாலும் குடிச்ச மாட்டாரு.
ஆ
குடிக்க மாட்டார்.
ஆ அந்த அளவு பாடுபட்டாச்சு இல்லையா?
பாவம் கஷ்டப்பட்டார்.
ஆ உடம்பு சரியில்லை.
உடம்பும் இல்லை இல்லையா? சரி, அப்போ நம்ம ஆதார் அட்டைக்குள்ள வழி பார்ப்போம் என்ன?
ஆ சொல்லுங்க.
நான் இவர்கிட்ட கேட்டு சொல்லி என்ன
ஆ போட்டா
பாவம், ஒரு முதியோர் பென்ஷன் கிடைக்கட்டும்.
ஆதார் அட்டைக்குள்ள வழியும் கேட்டு ஏதாவது ஒரு ஒரு பென்ஷன் ஏதாவது கிடைக்குமான்னு பார்ப்போம்.
சரி, அந்த ஒரு உதவி
நம்மளால வேற என்ன செய்ய முடியும்?
அதுக்குள்ள
செய்யுங்க.
சரி, காலையில் சாப்பிட்டீங்களா?
ஆமாம் சாப்பிட்டேன்.
பழம் சாப்பிடுதீங்களா?
இல்லை இல்லை, நான் இப்போ டிஃபன் சாப்பிட்டேன்.
வேண்டாமா? சாப்பிட்டீங்களா? எல்லாம் இங்கிலீஷ் தானே, நல்லா படிச்சீங்களாவோ?
ஆமாம், இங்கிலீஷில் நல்லா
ஆமாம், எஸ்எல்சி வரை படித்தேன்.
எதிரா?
படித்தார்.
எஸ்எல்சி
பழைய எஸ்எல்சி.
ஐயோ, பத்தாம் கிளாஸ் படிச்ச ஆளு.
பழைய எஸ்எல்சி பழைய எஸ்எல்சி தான்.
அப்போ அந்த காலத்தில் பெரிய ஆளாக இருந்திருப்பாரு.
ஆமாம்,
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூக்கு மிந்தி உள்ளது.
ஆ
ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ஆரம்பிக்க மிந்தி உள்ளது.
ஓஹோ, அப்போ அந்த காலத்தில் ப பத்தாம் கிளாஸ் படிச்ச.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு பத்தாம் பதினொன்று எஸ்எல்சி.
ஆனால் அன்னைக்கெல்லாம் இவருக்கு மிலிட்ரி போயிருக்கலாம், உடம்பும் இருக்கு.
என்ன உடம்புல பொண்டா பொண்டாட்டுக்காரர் எல்லாம் வேலை, கவர்மெண்ட் வேலைக்காரர் தானே.
ஆ அவள் டைப்பிஸ்ட்.
அப்படியா? அப்படியா? வேலை உண்டா?
ஆ டைப்பிஸ்ட் தான்.
இப்போ அவங்க அவங்க உண்டா?
இல்லை இல்லை,
அவ போயாச்சா? இறந்தாச்சா?
அதில் பிள்ளைகள் என்ன உண்டுமா?
இல்லை,
சரி சரி சரி, எல்லாம் நீ மேலே இருக்க ஆளு மேலே பாரத்தை போடுவோம் இல்லையா?
ஓடும்
நீங்கள் கீழே இருக்க ஆள் இதை ஒன்று கவனிங்க கவனிக்க.
ஆ
ஒரு ஆதார கார்டு.
நீங்கள் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க.
ஆ சப்போர்ட்டு நான் மட்டும் நினைச்சா பற்றாது.
ஆ
நான் மேலே இருக்கார் இல்லை நம்மளை படைச்சவர், அவர்கிட்ட சொல்லி எப்படியாக்கும் ஒரு ஆள் தவறு பண்ணிட்டாரு,
ஓ சரி
அப்பா
இப்போ நல்லா இருக்காரு, திருந்தணும்னு நினைக்காரு, அவருக்கு ஏதாவது வழி செய்வோம்னு சொல்லுவேன். என்ன
சரி.
பாருங்க, நீங்க ஒரு பேட்டி கொடுங்க.
அவர் இடையில அவன் சாடினார் இல்லையா?
அவர் நம்ம எல்லாம் பார்த்தது இல்லை ஒன்றும்.
அவர் இடையில அவன் சாடிட்டாரு. சரி சரி, கதையை முடிக்கட்டா முதலாளி?
ஆ சரி, போயிட்டு வணக்கம்.
கதையை முடிக்கட்டா? அப்ப எப்படி ஒரு டாட்டா சொல்லுங்க. ஓகே.
Okay, bye.